வணக்கம் வாடிக்கையாளர்களே, welcome back to நம்ம சேனல் veedu veettumanai santhai. இப்போ சென்னை பைபாஸ்ல ஒரு காம்பேக்டான லோ பட்ஜெட் வீடு தான் பார்க்க போறீங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீடைல் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவோட இன்ட்ரோல சொன்ன மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டோட அட்ராக்டிவ் பாயிண்டே இந்த வீட்டோட பட்ஜெட் தான். இந்த வீட்டோட Land area, budget, என்ன Facing ல அமைஞ்சிருக்கு, லொக்கேஷன், இது எல்லாமே இந்த வீட்டோட வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணும் போதே நான் உங்களுக்கு சொல்றேன். வாங்க நாம இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு எட்நூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் Build up பண்ண ஒரு North facing வீடு தான் உங்களுக்கு நாங்க இன்னைக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இதுலயே பாத்தீங்கன்னா அட்ராக்டிவான ஒரு எலிவேஷன், தனியா ஒரு கார் பார்க்கிங்கு, எய்தர் நாமளே இந்த ஃபுல்லா வீட்டை யூஸ் பண்ணிக்கிறதுனாலும் ஓகே, இல்ல ரெண்டல் பர்பஸ்க்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்கறதுனாலும் ஓகே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வெளியில ஸ்டெப்ஸ் இந்த மாதிரி எல்லா ப்ரொவிஷனும் வச்சு தான் நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். வாங்க நம்ம இந்த வீட்டோட மற்ற அம்யூனிட்டிஸ் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டோட போர்ட்டிகோ, இந்த வீட்டோட போர்ட்டிகோ தாராளமாக உங்களுக்கு ஒரு பெரிய எஸ்யூவி காரே நிப்பாட்டுற அளவுக்கு ஒரு பதினாலுக்கு பத்து அப்படிங்கிற ஒரு சைஸ்ல தான் நாங்கள் உங்களுக்கு இந்த போர்ட்டிகோவை எடுத்துட்டு வந்திருக்கோம். இதுல ஃபுல்லாவே பார்த்தீங்க அப்படின்னா anti skidding and anti braking tiles தான் நம்ம இதுல நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த போர்ட்டிகோலயே உங்களுக்கு இதுல சம்பு ப்ரொவிஷன் வந்துருது. இந்த போர்ட்டிகோவுக்கு ரைட் சைட்லயே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஆக்சசிங்கான ஸ்டெப்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த போர்ட்டிகோ ஏரியாவை தாண்டி நம்ம அடுத்து பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா இந்த வீட்டோட எலிவேஷன். இந்த வீட்டோட எலிவேஷன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிம்பிளா பட் அட்ராக்டிவான ஒரு எலிவேஷன்ல தான் நம்ம அதை கொடுத்துருக்கோம். இந்த எலிவேஷன் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா பிலோ the lintel level உங்களுக்கு ஒரு கிரே கலர் பெயிண்ட்டும், அதுக்கு மேல ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர்ல அண்ட் கிரேல டெக்ஸ்சர் ஃபினிஷிங் கூட வர்ற மாதிரியே நாம இந்த எலிவேஷன் ஃபுல்லாவே டிசைன் பண்ணியிருக்கோம். அடுத்து நாம பாக்குறது பாத்தீங்க அப்படின்னா இந்த வீட்டோட மெயின் டோர். இப்ப எல்லாருமே நம்ம ரொம்ப விரும்பி எதிர்பார்க்கிற கார்விங் டிசைன்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீ கூட்லயே நமக்கு இந்த டோரை நாம உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்ததா இப்போ நாம பாக்குறது தாங்க இந்த வீட்டோட லிவிங் ஹால். இந்த லிவிங் ஹாலோட சைஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் ஏரியால கட்டின வீட்டுல எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதிமூணுக்கு பனிரெண்டு அப்படிங்கிற ஒரு நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹால் தான் நாம உங்களுக்கு இதுல கொடுத்துருக்கோம். இதோட கலர் செலெக்ஷனே பாத்தீங்க அப்படின்னா இந்த வீட்டோட லிவிங் ஹாலை ரொம்ப பிளசண்டா காட்டுது உங்களுக்கு. North facing வீட்டுல உங்களுக்கு நார்த் டைரக்ஷன்லயே நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிற ஒரு வென்டிலேஷன் விண்டோ ஃபுல்லாவே உங்களுக்கு யூபிவிசி மாடல்ல நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சீலிங் ஃபுல்லாவே உங்களுக்கு ஸ்பாட்லைட் ப்ரொவிஷனும் வந்துருது. இதோட ஒரு வால் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டா டார்க் பிங்க் கலர்ல நம்ம கொடுத்துருக்கோம்.
ஒரு two BHK வில்லால இப்போ நம்ம வழக்கமாக எல்லாருமே பண்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம லிவிங் ஹால்ல இருந்து ஆக்சஸ் பண்ற மாதிரியே ஒரு காமன் டாய்லெட் ப்ரொவிஷனும் கொடுக்குறோம். அதை நாம உங்களுக்கு இந்த வீட்லயும் பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்ததா நம்ம பாக்குறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு North facing வீடு. வழக்கமா நம்ம கேட்கறது வென்டிலேஷனும் காற்றோட்டமும் ரெண்டுமே வந்து நமக்கு சர்ப்ளஸா இருக்கணுன்றதுக்காக தான் நாம வந்து North facing ப்ரிஃபர் பண்றோம். ஸோ North facing ல உங்களுக்கு இதுக்கு எந்த குறையும் இல்லாத அளவுக்கு இந்த வீட்டோட வென்டிலேஷன் எல்லாமே நம்ம பக்காவா ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நாம பாக்குறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வீட்டோட கிச்சன் வாஸ்துபடி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த வீட்டில் எல்லா விஷயமும் பண்ணியிருக்கோம். இதுல உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேசிங்ல கிச்சன் குக்கிங் பிளாட்ஃபார்ம் இருக்கு. அதுக்கு மேலேயே உங்களுக்கு ஒரு வென்டிலேஷன் விண்டோ நம்ம கொடுத்துருக்கோம். இந்த கிச்சன்ல உங்களுக்கு கீழேயே எல்லா ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸும் நம்ம கொடுத்துருக்கோம். இதுல நீங்க அடிஷ்னலா கபோர்டு ஒர்க் பண்ணனாலும் நீங்க பண்ணிக்கலாம். லாஃப்ட் ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல அடிஷ்னலா வுட் ஒர்க் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்க இதுல பண்ணிக்கலாம். அடுத்ததா நாம பார்க்க போறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்னுக்கு பதினொன்னு அப்படிங்கிற ஒரு காம்பாக்டான சைஸ்ல நாம இந்த மாஸ்டர் பெட்ரூமை உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட டோர் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ரெடிமேட் டோர் ஆப்ஷன்ல தான் கொடுத்துருக்கோம். இதுல ஒரு நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிற வென்டிலேஷன் விண்டோவும் நாம இதுல உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சன்ல பார்த்த மாதிரியே உங்களுக்கு உங்களோட லாஃப்ட்ல கபோர்டு ஒர்க் பண்றதுக்கு ஏற்ற மாதிரியே ஃபுல் ப்ரொவிஷனும் இருக்கு. இதுல நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நீங்க கபோர்டு ஒர்க் அடிஷ்னலா எங்களுக்கு தேவைப்பட்டா நாங்க பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால இதுல கபோர்டு ஒர்க் பண்ணாமலே நாங்க உங்களுக்கு இதை ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்க கபோர்டு ஒர்க் எதுவும் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட் சைஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஏழுக்கு நாலு அப்படிங்கிற ஒரு சைஸ்ல ஒரு வெஸ்டர்ன் கிளாசெட், ஷவர் ஆப்ஷன் இது எல்லாமே வர்ற மாதிரியே பக்காவா ரெடி பண்ணி வால் டைல் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கிரே கலர்ல ஒரு பிளசன்ட் லுக் வர்ற மாதிரியே இந்த அட்டாச்சு பாத்ரூமையும் நாம உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலயே உங்களுக்கு உள்ள ஒரு வாஷ் பேஷன் ப்ரொவிஷனும் வந்துருது. ஒரு ஏழுக்கு நாலு பாத்ரூம்ல இவ்வளவு ப்ரொவிஷன் வச்சு நாம உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது இந்த வீட்டோட செகண்டரி பெட்ரூம் தான் நம்ம பார்க்க போறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. Trichy யில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ.
அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, Call பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
இப்போ நாம பார்க்க போறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பத்து அப்படிங்கிற ஒரு காம்பாக்டான சைஸ்ல பண்ணியிருக்கோம். இதுல உங்களுக்கு ஸ்டோரேஜுக்காக வார்ட்ரோப் ப்ரொவிஷன், லாஃப்ட்டு, பாத்ரூமோட லோ ரூஃப்லையும் உங்களுக்கு ஸ்டோரேஜ் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாவே நீங்க இதை உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க எப்படி டிசைன் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க வுட் ஒர்க் டிசைன் பண்ணிக்கலாம். அடுத்ததா இந்த ஏரியாவோட முக்கியமான விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா, நீங்க பெரும்பாலும் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு ஸ்கூல் கன்வீனியன்ட்டு, பக்கத்துல ஃபேக்ட்ரிஸ், இந்த மாதிரி இது எல்லாமே இருக்கிற மாதிரி தான் இந்த வீட்டை நாங்க உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த செகண்ட் பெட்ரூம்லையும் ஏழுக்கு நாலு அப்படிங்கிற ஒரு அட்டாச் டாய்லெட் ஃபுல்லாவே உங்களுக்கு wall tile provision, western closet, shower option இது எல்லாமே வர்ற மாதிரி இந்த ரெண்டாவது அட்டாச் டாய்லெட்டையும் நாங்கள் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்ததா நாம முக்கியமா எதிர்பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடு கரெக்டா எங்க அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டோட சரௌண்டிங் எப்படி இருக்கு, இந்த வீட்டோட பட்ஜெட் என்ன, இது எல்லா விஷயமே நம்ம கேட்குறோம். இந்த எல்லா விஷயமே நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடு உங்களுக்கு கரெக்டா எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டோட இதய பகுதியான Trichy யில இருந்து சென்னை போற சென்னை பைபாஸ்ல சாப்பாட்டோட அரிசிக்கு மிகவும் பெயர் பெற்ற மண்ணச்சநல்லூர்ல தான் இந்த வீடு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம Manachanallur government girls higher secondary ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் நாங்கள் உங்களுக்கு இந்த வீட்டை எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வீட்டோட Facing North facing அப்படிங்கிறத உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டோம். இந்த வீட்டோட land area thousand one hundred square ஃபீட்ல ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண வீடு தான் இது. இந்த வீட்டோட பட்ஜெட் வெறும் நாற்பத்தி ஒன்பது லட்சம். இது எல்லா விஷயமும் கேட்டு கடைசியா ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீட்டோட சரௌண்டிங் நம்ம எப்பவுமே பார்க்கணும்னு விருப்பப்படுற ஒரு விஷயம். இந்த வீடு உங்களுக்கு எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா, மண்ணச்சநல்லூர் கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூலுக்கு பக்கத்துல வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில தான் நாங்க உங்களுக்கு இந்த வீட்டை எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வீடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு Call பண்ணுங்க. எங்களோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட Instagram and Facebook pages follow பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.